எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் இந்த புத்த கோயில், புத்த சிலை திருகோணமலையில் வைக்கப்பட்டதானே, அதை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை கதைக்கலாம்னு இருக்கிறேன். அதாவது திங்கட்கிழமை பின்னேரம் நாங்கள் இங்கே கேட்குற போது அந்த ஞாயிறு இரவு வைக்கப்பட்டது. அந்த அந்த சம்பவம் வந்து நாங்கள் திங்கட்கிழமை தான் அறிஞ்சு திங்கட்கிழமை செய்தியில் ஒரு 4-5 யூடியூப்பர், பிரபல்யமான யூடியூப்பர்கள் என்று சொல்லலாம், இலங்கையிலிருந்து வாரது, அவர்களுடைய லண்டன்ல இருந்தும் வந்தது. அதில் இரண்டு YouTuber வந்து ஒரு நிதானமான நல்ல கருத்தை கூறியிருந்தார்கள். ஆனால் இலங்கையிலிருந்து வந்தது அனைத்துமே வந்து ஒரு ஒரு மிகவும் வித்தியாசமாக, ஏன் நான் இதை ஏன் இப்படி சொல்கிறேன்டா, அந்த அறிவு தேடல், அந்த ஒரு ஞானம், அந்த ஆராய்ச்சி அறிவு, பகுத்தறிகிற அறிவு, ஒரு மதிநுட்பமான அறிவு எதுவுமே அவர்கள்ட்ட இல்லை. அப்போ நான் பார்க்குறேன், அதாவது அந்த பிரச்சனையில் போலீசார் வந்து அந்த சிலையை எடுத்துக்கொண்டு போயிருக்கல. நீங்கள் பின்னுக்கெல்லாம் அறிஞ்சபடியாக நான் முன்பக்க சில விஷயங்களை தொட்டு தொட்டு சொல்ல விரும்புகிறேன். அது வந்து அந்த சிலையை எடுக்கல அவர்கள் நாங்கள் திருப்பி கொண்டு வந்து வைப்போம்ன்றவை சொல்ல இல்லை, எடுத்துக்கொண்டு தான் போனது. ஆனால் திரும்ப கொண்டு வந்து வைக்கக்குள்ள நாங்கள் திருப்பி கொண்டு வந்து வைக்கிறோம்னு அதில் சொல்லப்படுது. அதை பாராளுமன்றத்தில் ஒருத்தர் சொல்கிறார், அதை வந்து திருப்பி கொண்டு வந்து வைக்கிறதுன்னு சொல்ல இல்லைன்னு சொல்லி. அப்போ அது பொய்யா சொன்ன மாதிரி சொல்கிறார். ஆனால் ஒரு அப்போ அந்த அப்படியான ஒரு நிலைமையில, இக்கட்டான நிலைமையில அரசு, அதாவது இக்கட்டான நிலைமையில அரசு இருக்கிறது. அப்போ இப்படியான இடத்துல ஒரு நாங்கள் பார்க்குறோம் அந்த சிலையை கொண்டு போனாச்சு. அப்போ அந்த கடல் பாதுகாப்பு சங்கம் தான் அதை நீதிமன்றத்துக்கு சொல்லி அதை எடுக்க சொல்லி போலீஸார் எடுக்கணும். அப்போ நானே யோசிக்கிறேன், திருகோணமலையில தான் அது, திருகோணமலை போலீசாரால் எடுக்கப்பட்டது. இது மத்திய அரசுக்கு அந்த செய்தி வந்திருக்காது பெருசாண்டு எனக்கு விளங்குது. அது யூடியூப்பர்களுக்கு விளங்கல. அப்போ இங்கே வந்து ஒரு பாரதூரமான பிரச்சனை இரவு தான் வந்து, ஞாயிறு இரவு தான் அரசுக்கு வந்து சேர்ந்திருக்கும். அப்போ இரவு இரவாக அவர்கள் ஒரு முடிவெடுப்பார்கள், இது எப்படி சமாளிக்கிறது. இப்போ இது சிக்கலான விஷயம். இப்போ நான் முதலும் சொல்லியிருப்பேன், 60க்கு அண்ணளவாக ஒரு 30 வீதமான மதகுருமார் தான், புத்த மதகுருமார் தான் அரசாங்கத்திற பக்கம் நிற்கணும். அப்போ 60-70% மற்ற மற்ற அரசாங்கங்களோடும் தனிப்பட்டும் இந்த இந்த அரசோட ஒத்துழைப்புக்கு வாரதுண்டு இல்லை. அப்போ பலமாக இருப்பினோம். அப்போ நாங்கள் வந்து ஒரு அரசையை கவிழ்க்கக்கூடிய அளவுக்கான பலம் அங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியுது. அப்போ நாங்கள் அதை அனுசரிச்சுத்தான் இந்த இது ஒரு சிக்கல் ஒன்று வந்துட்டுது, அரசாங்கம் எப்படி இதை சமாளிக்க போகுதுன்னு நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ள இவியல் வந்து அப்போ யோசிச்சா அந்த பதிலைத்தான் வந்து மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொல்ல வாரார். அப்ப அது அது வந்து சொன்னா அது திருப்பி கொண்டு வச்சிட்டோம் வைக்கிறதுன்ற நியாயத்தை அவர் சொல்லிட்டார். அப்ப நாங்க அதுல பார்க்கணும், இதை திருப்பி கொண்டு வச்சு அந்த பிரச்சனையை சுமூகமா முடிக்க பார்க்கணும். அல்லது வரப்போற ஊர்வலத்துல பெரிய ஆபத்தான பெரிய பிரச்சாரமா அதை கொண்டு போய் முடிஞ்சிரும்னு நாங்க திங்கட்கிழமையே முடிவெடுத்துட்டோம், யோசிச்சிட்டோம். அப்ப இப்ப நான் அப்ப திங்கட்கிழமை இரவு யூடியூப் வழியாக நான் கேட்ட 4-5 YouTuberகளும் படு மோசமாக கதைக்கணும்ன்றது எனக்கு விளங்கிட்டு. ஏன் இவர்கள் சிந்திக்க தெரியாம இருக்கிறார்கள்? அப்ப இது ஒரு பிரச்சனையை பெருசுபடுத்த போறார்கள், இது ஆபத்தா வரப்போகுது, அரசுக்கும் சிக்கலா வரப்போகுது. எனவே வந்து இதை வந்து ஏதோ தமிழருக்கு மாதிரி அந்த கடல் அது வந்து நீங்க காலியில நடந்து, நான் திங்கட்கிழமையே யோசிக்கிறேன், காலியில இது நடந்திருந்தா அல்லது களுத்துறையில நடந்திருந்தா அல்லது மாத்தறையில நடந்திருந்தா இதுதான் நடந்திருக்கும். மாத்தறையில ஒரு பிரதேசத்துல சிலையை கொண்டு வைக்கிறார்கள், சிலையை கொண்டு வைக்கிறார்கள்னு வச்சுக்கொள்ளும். அந்த இதுக்கு உட்பட்ட கடல் பாதுகாப்பு சங்கத்துக்கு உட்பட்ட பகுதியில வைக்கக்கூடாத இடத்துல வச்சா உடனே அதை எடுக்க சொல்லித்தான் போலீஸ் வந்து எடுக்கும். காலியிலும் சரி, தமிழுக்காக எடுத்த மாதிரி எப்படி தமிழுக்குள்ள போய் இவர்கள் விழுந்தாருன்னு. திருகோணமலையில் நிறைய புத்த கோயில்கள் இருக்கு. அப்ப அது வந்து நித்த கோயில் அது இந்த காலங்களில் யுத்தத்துக்கு பிறகு வச்சிருக்கலாம், முந்தி வச்சிருக்கலாம், பழசும் இருக்கலாம், நயினாதீவுல இருக்கு. அப்ப எப்படி இதை கையாளுறதுன்றதுக்கே ஒரு 2-3 நாள் தேவை. நாங்கள் எப்படி எங்களுக்கு எதிராக கொண்டு வச்சோன்ற அதுல கொஞ்சம் கலந்துருக்கே தவிர அந்த அந்த எங்களோட தமிழிடத்துல வைக்கிறேன். ஆனா நடந்தது அடுத்த நாள். சரி, இதை இப்படியே இருக்கு. நான் அடுத்த நாள் வந்து சரி குழம்பிட்டீங்க, பிள்ளையா கதைச்சிட்டீங்க, பார்லிமெண்ட்லும் பாராளுமன்றத்திலும் இனவாதம் வேற மாதிரி கொண்டோ கதைச்சிட்டீங்க, ஏதோ ஆக்ரோஷமா. இது வந்து பழைய நினைவுக்கு வருது, அமுதலிங்கம் காலத்துக்கு போக வேண்டி வருது. இப்ப நான் சொல்றேன், அப்ப அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி வடிவா விளங்கப்படுத்துகிறார் ஜனாதிபதி அவர்கள். நாங்களே எதிர்பார்க்க இல்லை அவ்வளோ ஒரு சிக்கல், எப்படி கதைக்கணும், எப்படி இவர் பேசணும், எப்படி இதை சமாளிக்கிறதுன்றதுன்னா பயந்துட்ட அரசாங்கம்ண்டா என்ன கதை இது? பயப்படாம என்ன செய்யலும்? எவ்வளோ பலமா இருக்கு மதத்தின் சபைன்றது தெரியாதா ஒருத்தருக்கும்? அரசு பயப்படணும் தானே. அப்ப அரசை கொண்டு இன்னும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் ஆளைக்குள்ளதான் இராணுவம் போலீஸு எல்லாமே வந்து NPPன்ற சார்பு நிலை அல்லது அவர்கள் ஒரு நல்லவர்களை ஊழல் இல்லாத ஒரு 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 பாதுகாப்பு துறைகளை அவர்கள் பலப்படுத்தியக்குள்ளதான் அது கொஞ்சம் அதிகாரத்தில் கொஞ்சம் வந்து தான் அதை நின்று பிடிக்கும்ன்ற பதட்டம் எங்களுக்கு இருக்கு. அப்போ அது வரைக்கும் இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கொஞ்சம் பயந்து பயந்து தான் போக வேண்டி இருக்கும். ஒரு கவனமாக, மிக கவனமாக போகணும். அப்போ அந்த நாங்கள் எதிர்பார்த்த கவனத்தை மீறி அவர் வந்து மிகவும் இனிமேல் இனவாதங்கள் நடக்காதுன்னு தைரியமாக சொல்றார். அந்த தைரியத்துக்கு தக்கன நான் நினைக்கிறேன் இராணுவ அதாவது முப்படைகளினுடைய பலம் அவர்களுக்கு இருக்கின்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்கிறோம். அல்லது செவ்வாய்க்கிழமை கதைச்ச அளவு கூடி கதைச்சிருக்கல. ஏனெண்டா அது கூட பலமாக கதைச்சிருக்கு. அப்போ என்ன சொல்ல போறீங்க? நாங்கள் பிள்ளையா விளங்கி கொண்டுட்டோம் மன்னிச்சு கொள்ளுங்க, அல்லது நாங்கள் பிள்ளையா விளங்கி கொண்டுட்டோம் இல்லை நீங்கள் யூடியூப்பில் வந்து கதைச்சி எல்லாரும் வந்து நீங்கள் திருப்பி சொல்லணும் எங்களுக்கு. அப்படியே விட்டுட்டீங்க. எல்லாரும் ஒரு சகோதரி கதைச்சவா அவ அந்த பார்லிமெண்ட்ல கதைச்ச அவரை வச்சு சேர்த்து கதைச்ச அவர் கதைச்ச நல்லவன்னு சொன்னவ. அப்புறம் அடுத்த நாள் கொஞ்சம் மத்தியமமாக வந்தது. இன்னொருவர் கொழும்பில் இருந்து கதைக்கிறவர் அவர் வந்து மோசமாக கதைச்சிட்டு அப்புறம் அடுத்த நாள் ஒத்துக்கொண்டுட்டார். அந்த பண்பாடவரில் இருந்து கண்ட நான். ஆனால் அதிலும் கொஞ்சம் தவறு விடுறார், இருந்தாலும் பரவாயில்லை. சில பேர் வந்து லண்டன்ல இருந்து கதைச்சவர் மோசமாக ஏதோ நாளைக்கே திருப்பி துவக்க தூக்குற மாதிரியா என்ன அது படு மோசமான ஒரு கருத்துக்களை அவர் கதைச்சிருந்தவர். அவர் மோசம்னு சொன்னால் அதாவது என்பிபி அரசை மோசமாக கதைக்கிறார். உங்களுக்கு சோசலிசம் தெரியாது. நீங்கள் வந்து அந்த மற்ற கட்சியில ஒன்று, அந்த 4-5 கட்சி இருக்குதானே பெரிய கட்சி, அதில் ஒன்று தான் என்பிபின்னு வச்சு கொண்டிருக்கிறீங்க. அதால தான் இந்த கதைச்சு கொண்டிருக்கு. அதில் ஒன்றோட ஒன்று, அதோட சேர்ந்தது ஒன்று ஒரு கட்சி, அதுக்கு ஒரு பேர் தான் என்பிபின்னு இருக்கொழிய மற்றபடி அந்த கட்சின்னு நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் சோசலிச புத்தகம் ஒன்றும் வாசிக்கல. அடிப்படையில் அறிவும் சிந்தனையும் மக்களை வாழ வைக்கணும்ன்றது அவையிட்ட இருக்குது. ஆனால் இந்த இனவாத அரசுகால அந்த பழைய அரசுகள் இருக்கிறதால சில நெகிழ்வுத்தன்மையை பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்காக ஒரே அடியாக முழு உரிமைகளுடன் தரமாட்டான்னா அவர்கள் தூக்கி எறியப்படுவின ஒன்று. அப்போ சோசலிச தத்துவத்தின்படி அவையின் பொருளாதார கொள்கையில திருப்தியாக போறார்கள். உங்களுக்கு பொருளாதார கொள்கையிலும் உடன்பாடு இல்லை, தமிழற்ற பிரச்சனை தீர்க்கிறதிலும் அணுகுமுறை தெரியாம ஏதோ அந்த பின்னுக்கு ஒரு பின்புலத்தில் ஒரு பெரிய சீனா அளவு பெரிய மக்கள் கொண்ட ஒரு நாட்டை வச்சிருக்கிறாக்கள் மாதிரி எல்லாம் சண்டித்தனமா ஒவ்வொரு வசனத்தையும் கதைக்கிறீங்கன்னா விளங்க இல்லை. நாடாளுமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி பெரிய சண்டித்தனம் ஏதோ உடனே நாளைக்கு நாங்கள் எடுத்து விட்டுருவோம் எல்லா உரிமைகளையும், நாட்டே எடுத்து விட்டுருவோம், இல்லை மாநிலத்தை எடுத்து விட்டுருவோம். இப்போ நாங்கள் உங்களுக்காகத்தான் சும்மா விட்டு வச்சிருக்கிறோம், அரசுக்காகவும் தென்னிலங்கை மக்களுக்காகவும் நாங்கள் அனுசரித்து போகிறோம், மற்றும்படி விடிய எல்லாத்தையும் எடுத்துருவோம் என்ற அந்த சண்டித்தனம் மாதிரியான தொனியில தான் நாங்கள் கதைக்க பார்க்குறோம். இந்த கதைக்கிற விதம் வந்து அப்படி வராது, அப்படி வராது. நாங்கள் படு மோசமாக தாக்கப்பட்டு அழிஞ்ச ஒரு இனக்கூட்டம். அப்போ நாங்கள் அதை ஒத்துக்கொண்டு அதிலிருந்து படிப்படியாக எப்படி அணுகணும்ன்றது மென்மையாக கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அன்பான சிங்கள மக்கள் என்று கதைக்கிறதுக்கு வழிகள் இருக்குது. அப்படி கணக்கு இருக்குது. அப்போ அது வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு வீரத்தை வந்து வீரம் பேசக்குள்ள ஒரு பின்பக்கம் ஒன்றாவது இருக்கும். போராட்ட காலத்திலும் அது இல்லாமலே வீரம் பேசினாங்க. இப்போ திரும்பவும் வந்து இப்போ போராட்டம் இல்லாத காலத்திலும் அந்த வீரத்தை பேசுகிறாங்க. அது வந்து மற்ற ஆக்களை எப்படி இதான் எப்படி மற்ற இனத்தில், அது நாடாளுமன்றத்தில் மற்ற இன மக்களை வந்து எப்படி அது எடுக்கும்? அது உங்களோட வீரத்தை பார்க்கல அவர்களுக்கு கோபம்தான் வரும். கோபத்தை வர பண்ணுறீங்க நீங்கள், அதால் ஒரு தாக்குதல் வரும், அதால் ஒரு சண்டை வரும், அதில் குளிர் காஞ்சு பார்த்தீங்களோ பார்த்தீங்களோ, இப்போ கன பேர் சொல்லிட்டோம், பார்த்தீங்களோ பார்த்தீங்களோ அனுரயம் அப்படி வந்துட்டாரு. அப்போ அடுத்த நாளும் கூட விளக்கத்துக்கு நீங்கள் மரியாதை செய்தீங்களா? எவ்வளோ மரியாதை சொன்னீங்க? அப்போ அதில் அவ்வளோ தைரியமாக தானே அவர் சொல்லியிருக்கிறார். எனவே வந்து இதைத்தான் நான் சொல்ல வாரேன். எப்படின்னு சொன்னால், அது மாதிரி வேறு வேறு ஒருத்தர் எம்பிஎல் வந்து இந்த புத்த இதுக்காக அது ஏற்கனவே இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கணும். அனுர சொன்னாப்புற கூட, ஜனாதிபதி அவர்கள் சொன்னாப்புற கூட, ஒருவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யட்டாம், வெக்கக்கேடாம், இது இந்த சிலை வந்ததுக்கு என்ன செய்யும்? அவன் இந்த 4 பேரும் 5 பேரும் 10 பேரும் போய் இந்த சிலையை நிப்பாட்ட இயலுமா? இல்லாட்டி அதுக்கு அவ தேர்தலுக்கு வந்தவே நாட்டின் அபிவிருத்திக்கெல்லாம் வந்தது. என்பிபி வந்து உலகம் முழுக்க நான் முதல் சொல்லியிருக்கிறேன், உலகம் முழுவதும் நாட்டின் அபிவிருத்திக்கு தான் தேர்தல் நடக்கிறது, இனப்பிரச்சனைக்கு நடக்கிறது இல்லை. இனப்பிரச்சனை எங்கட நாட்டில் இருக்கிறபடியாக நாங்கள் அது கதைக்கலாம், கதைக்க வேண்டும். அது வந்து எப்படி எந்தெந்த முறையில் அணுகி கதைக்கணும், எப்படி எப்படி அவரோட பேச்சுவார்த்தை செய்யணும் என்றதுக்கு காலமும் இருக்குது, நேரமும் இருக்குது. அது ஒரு பக்கம் ஒரு மெது மெதுவாக எடுக்கணும், நல்ல மரியாதையோடு அதை கொண்டு போகலாம் வடிவா. ஆனால் அபிவிருத்தி பற்றியும் நீங்கள் கதைக்கணும். அபிவிருத்தி பற்றி கதைக்காம தேர்தல் நடக்கிற அந்த கூட்டணி தமிழரசுன்னு கத்துற எல்லாருமே வந்து தேர்தல் நடக்கிறதே நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்திலிருந்து தான், இப்போ 10-15 வருஷமாண்டே வச்சுக்கொள்ளுங்களேன், தேர்தல் நடக்கிறது வந்து தமிழற்ற பிரச்சனைக்காகத்தான். இலங்கையில் தேர்தல் நடக்கிறதுண்டா தமிழருடைய பிரச்சனை தீர்க்கிற பிரச்சனைக்குள்ள தான் முதலே அந்த கெசட்டு அந்த இதில் வர்த்தமானியில் வெளியிடுறதானே தமிழருடைய பிரச்சனை பற்றி கதைக்கிறதுக்காக நாங்கள் 5 வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தல் நடத்துகிறோம் என்றவர்கள் சொல்லணுமா? அப்படியா சொல்லி போட்டு தேர்தல் வைப்பினோம்? அப்படியா எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் எதிர்பார்க்கல, அப்படித்தான் நீங்கள் விளங்கிட்டீங்க தவறுதலா. ஓ, அபிவிருத்தி பற்றி நீங்கள் கதைக்கிறே இல்லை. அப்படியே இது இப்போ அடுத்த மாகாண சபை தேர்தலை பற்றி கதைக்கிறத பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு. அப்புறம் அந்த தேர்தல் இந்த தேர்தல் இதைத்தான் கதைச்சு கொண்டீங்க. விவசாயிகள் அங்கே உழைச்சி கொண்டிருக்கணும், உற்பத்தியில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அங்கே தான் விஷயமே இருக்கு. விவசாயிகளோட கையில தான் நாடு இருக்கு. பெருந்தோட்டத்துறை, தென்னை, தேயிலை, ரப்பர், இதிலும் இந்த வடக்கு கிழக்கு சிங்கள பகுதியில் உள்ள விவசாயிகளோட கையில தான் நாடு இருக்கு. அங்கே நீங்கள் விவசாயம் பற்றி கதைக்கணும், நீங்களும் போய் விவசாயம் செய்யணும். திரும்ப திரும்ப தேர்தல் தேர்தல்னு நகர்ப்புறத்தில் காலை நீட்டி கொண்டு இருந்து கொண்டு கதை அளந்தோண்டிருக்கிறீங்கன்றது தெரியல உங்களுக்கு. உங்களுக்கு தண்ணி குளம், நீங்கள் போய் விவசாயிகளோட சேர்ந்து நீங்கள் 8 மணித்தியாலம் இல்லை ஒரு 3 மணித்தியாலமாவது விவசாயம் செய்துட்டு வந்து நாடாளுமன்றம் போக வேண்டிய கட்டத்திலாம் இருக்கிறீங்க. இது கட்டாயம் விதிமுறை கொண்டு வரணும் அடுத்த முறை இது ஜனாதிபதி அவர்கள். இவர் கட்டாயம் ஃபார்மர் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டோட வரணும். இப்பவும் கத்தி கொண்டிருக்கிற இல்லை. உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் விவசாயத்தில் ஈடுபடணும். ஒரு உற்பத்தியை செய்தனான்னு காட்டணும். நீங்கள் வந்து சும்மாவே ஏதோ தேர்தல் தேர்தல் என்ன தேர்தல் போட்டுட்டு என்ன ரோட்டாரு போடுறீங்க மக்களுக்கு. விவசாயம் அது யாரு? அரசாங்க அதிபர் தான் முழுக்க செய்கிறார். தேர்தலில் நீங்கள் நின்ற நீங்களோ அது ஒரு பெரிய வேலை இல்லை. கருத்துக்கள் சிந்தனைகளை கொண்டு போங்க. எப்படி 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 ஐடியாக்களை. அதுவும் பெரிய சொல்லேக்களை தமிழற்ற தரப்பால பார்த்தா பெரிய சண்டியங்கள் மாதிரி தான் அந்த அபிப்பிராயம் சொல்லுவேன். அது நான் முதல்ல சொல்லியிருந்தேன். நான் ஓடுற பஸ் யாழ்ப்பாணம் போய்கொண்டிருக்கிற பஸ்ஸை மறித்து யாழ்ப்பாணம் போ நீ கட்டாயம்ன்றதான் நடந்து கொண்டிருக்கு தமிழ் தரப்பால். மறித்து வச்சு நீ போ, ஒன்றை ஒரு நாள் சாப்பிட்டு கொண்டு வந்தால் அவனுக்கு அடித்து போட்டு நீ சாப்பிடுன்ற மாதிரி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறதே திருப்பி சொல்லி காட்டுற. இதெல்லாம் தெரியாமல் எங்கேயோ கிடந்து நீங்கள் இவ்வளவு ஊழல்களும் இவ்வளவு லஞ்சங்களும் இவ்வளவு தூள் கடத்துகிற விஷயங்கள் எல்லாருமே எல்லாத்தையும் அரசு தரப்பாக்கள் நிறைய அவதானித்து எழுதி வச்சு திகதி போட்டு எழுதி வச்சு இப்போ வந்து ஆராய்ஞ்சு கொண்டு இருக்கணும். அப்படி யாராவது ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு ஊழலை காட்டினேன்னு சொல்லுங்க. அப்போ தென்பகுதிக்கோ வடபகுதிக்கோ நீங்கள் காட்டவும் இல்லை, அதை பற்றி கதைக்கவும் இல்லை. உங்கள் தேர்தல் தேர்தல் தமிழற்ற பிரச்சனை தான் அப்படித்தான் கதைச்சு கொண்டிருப்பீங்களே தவிர ஊழல்கள் நடந்தது எங்கெங்க யார் யார் செய்தாக எப்படி தூள் கடத்தி கொண்டு வந்தார்கள் என்ற ஒற்று விவரம் தெரியாம தானே வாழ்ந்த பார்லிமெண்ட்ல போயிருந்த நீங்கள். இப்போ எம்பிஎல் பாராளுமன்றத்தை விட்டு விலத்தி வரணுமா, ராஜினாமா செய்யணுமா? இப்போ புத்த கோயிலுக்கா, புத்த கோயில் பிரச்சனைக்கா நாடாளுமன்றத்துக்கு வடபகுதியில் கிழக்கு பகுதியில் என்பிபியில் என்பிபி எம்பிமார் கேட்டவை இல்லையே, அபிவிருத்திக்கெல்லாம் கேட்டவை. சமூக நலத்திட்டங்கள் அபிவிருத்தி, சமூக நலம்ண்டா கல்வி, சுகாதாரம், மருத்துவம், அது கொடுப்பனவுகள், அந்த சேவைத்துறை, மற்றது வந்து உற்பத்தித்துறை. உற்பத்தித்துறையின் சேவைத்துறைக்குள்ள தான் வேலை திட்டங்கள் அரசாங்க அதிபரோட உதவி அரசாங்க அதிபரோட விதானமாரோட சேர்ந்து கேட்டு அறிஞ்சு அவர்களும் ஒத்துழைப்பாக இயங்குற ஒரு அமைப்பு தான் இந்த பாராளுமன்ற தேர்தலும் எம்பிக்களும். நான் முதலில் சொல்லியிருக்கிறேன், எம்பிக்கள் தேவையில்லாமல் அரசாங்க அதிபர்களே நாட்டை நடத்தலாம் தாராளமாக. ஸோ எனவே இந்த இந்த புத்த சில விஷயத்தில் அது வந்து அப்படித்தான் சொல்லணும். அது நாங்கள் எடுத்துக்கொண்டு போனால் பாதுகாப்புக்காகத்தான் எடுத்துக்கொண்டு போனான்னு சொல்லணும் திரும்ப. அப்படித்தான் அவர்கள் சொல்லலாம். ஏதாவது நடந்திருந்தா எவ்வளோ பிரச்சனையாக வந்திருக்கும். புத்த அதை கொண்டு போலீஸ் எடுத்துக்கொண்டு போகாட்டி அது முதல் சொல்லாட்டியும் பிறகு அது சொல்லணும். பாதுகாப்புக்காக திரும்பி கொண்டு வரைக்கும் நாங்கள் பாதுகாப்புக்கு எடுத்துனாங்கன்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அப்படி சொல்லித்தான் அந்த சமாளித்து அதை கொண்டு போகணும். அதான் நடந்தது. அது எப்படி உங்களுக்கு அது விளங்குற இல்லையே. நீங்கள் வந்து முற்றாவே எதிரியாக தானே இருக்கிறீங்க. ஏன்னா மற்ற கட்சியோட சேர்ந்து நாட்டை இந்த ஆட்சியை பிரட்டிடலாம், பிரட்டி போட்டு நாங்கள் கூத்தாடலாம்ன்றதுக்குள்ள தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதால் வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த மனசார வராது. இவ்வளோ பெரிய என்னமோ ஒரு பழமொழி இது வரும் இல்லை, தவமா தவம் கிடந்த மாதிரி இப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு வந்திருக்கு. இளஞ்சந்ததி மலையக மக்கள் இவ்வளோ துன்பத்தில் மக்கள் வாழும். உங்களுக்கு புள்ளி விவரம் தெரியாது, வறுமை என்ற புள்ளி விவரம் தெரியாது, கால்கை இல்லாதவரோட புள்ளி விவரம் தெரியாது, வெள்ளப்பெருக்கு வறட்சி வரைக்குள்ள விவசாயம் அழிஞ்சு போகும், கொடுப்பனை கொடுக்கணும், இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம் உள்நாட்டில் செய்கிற பொருட்களை, கடன் கட்ட கிடக்குது, மிகப்பெரிய கடனுக்கு வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். மிக மோசமான ஏழை நாடு, ஒன்றுமே இருக்காது. எல்லாத்தையும் கொடுத்தோம்டா, வெளிநாட்டு கடன் முழுக்க கொடுத்தோம்டா பிச்சை தான் எடுக்கிற நிலைமையில இருக்கிறோம். அப்போ நாங்கள் எடுத்த கடனில் தான் இங்கே பங்கீடுகள் கொடுக்குறோம். எங்கே இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்த கடனில் பங்கீடு இன்னும் வருமானத்துக்கு ஏற இல்லை. அப்போ ஏறு மட்டும் நாங்கள் பொறுமையாக இருக்கணும், எவ்வளோ உற்பத்தியில் ஈடுபடணும்ன்ற எந்த அக்கறையும் இல்லை. எனக்கு அது தர இல்லை, எனக்கு இது தர இல்லை, எனக்கு பான் தர இல்லை, இந்த மிக கேவலமான வெக்கம் இல்லாத அபிவிருத்தி பற்றி, நாடு கடனில் இருக்கிறத பற்றி, காசு இருந்தால் தானே அபிவிருத்தி திட்டங்களை செய்யலாம். அப்படி இருந்தும் ஒதுக்க வேண்டியதுக்கு ஒதுக்கி இருக்கு. கடனில் தான் இருக்கிறேன். பட் கடன் கட்டாத வரைக்கும் வட்டி கட்டி கொண்டிருக்குமே நாங்கள் கடனாளியர். இரவல் புடவையில் இது நல்ல கொஞ்சம்ன்ற மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். அதுக்குள்ளே தான் கிள்ளி கிள்ளி போட்டதுக்குள்ள வந்து நீங்கள் பெரிய கேள்வி கேட்குறீங்க. மலைய மக்களுக்கு சம்பளம் உயர்வு, அது டேக்ஸால தானே வரும், பெரிய புதினம் கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலே இது வந்து இதான விஷயம். இதில் சுருக்கமாக கதைச்சு நான் இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.